சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு vck கட்சியினரோட airport moorthy அவர்களுக்கு மோதலானது ஏற்பட்டு அந்த பகுதியில டிஜிபி ஆபீஸினுடைய அலுவலகத்தினுடைய வாசல்ல இந்த பிரச்சனை நடந்ததுனால அந்த பகுதியில ஒரு பரபரப்பான சூழலானது ஏற்பட்டிருக்கு. என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கும்பொழுது பாமக கட்சியில அருள் அப்படின்றவர் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதாவது பாமக கட்சியினுடைய தஞ்சாவூர் பகுதி ஆடுதுறை பேரூராட்சியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கொலைவெறி தாக்குதல் வந்து நடக்குது, அவருக்கு சரியான பாதுகாப்பு இல்லை அப்படின்றதுக்காக டிஜிபி அலுவலகத்துல கோரிக்கை வைத்து மனு கொடுப்பதற்காக போனப்போ தான், கம்ப்ளைண்ட் எழுப்ப போனப்போ தான் airport moorthy அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது. இன்னும் ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மா.க. ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றவர், அத்தனை செல்வாக்கு பெற்றவர், மக்கள் மத்தியில ஒரு பெரிய செல்வாக்கு கொண்டவராக இருக்கிறாரு மா.க. ஸ்டாலின். வன்னியர் மக்களுக்கும் சரி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கான நபராக மா.க. ஸ்டாலின் அவர்கள் இருந்துட்டு இருக்காரு. 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே, கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே அவருக்கு வந்து அவருடைய வீட்டுக்கு வந்து பாதுகாப்பு வந்து கொடுக்கப்பட்டுட்டு தான் இருந்திருக்கு. ஆனா இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல ராமதாஸ் அவர்கள் வந்து இவரை வந்து வேட்பாளராக அறிவிச்ச பின்னாடி தான் வீட்டுல வந்து பாதுகாப்பு கொடுக்கறது வந்து நிறுத்தப்பட்டதா வந்து அருள் அவர்கள் வந்து தெரிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு கொலை தாக்குதல் அப்படின்னு வரும்பொழுது கத்தியால இல்ல ஏதாச்சும் அருவாளால வெட்ட முயற்சித்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த இடத்துல வந்து வெடிகுண்டு வீசி ஒரு அரசு அலுவலகத்துல வச்சே வந்து இந்த தாக்குதல் வந்து நடந்திருக்கு. கூட பாமக கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருத்தர் இல்லாவிட்டால் இவர் வந்து அன்றைக்கே வந்து உயிரிழந்திருக்க நேரிடும், அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான சூழல்ல தான் அவர் இருந்துட்டு இருக்கிறாரு அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. சோ இந்த சூழல்ல இவருடைய பாதுகாப்புக்காக கோரிக்கை வைத்து பாதுகாப்புக்காக உரிய நடவடிக்கை எடுத்தே ஆகணும், யார் அந்த நபர் அப்படின்றதுக்கான ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி துரிதமாக தான் ஒரு நடவடிக்கை எடுக்கணும், அவருக்கு போதுமான பாதுகாப்பும் கொடுக்கணுன்றதுக்காக தான் வந்து டிஜிபி ஆபீஸ்க்கு வந்ததாக சொல்லியிருந்தாரு. airport moorthy அவர்கள் வந்து இவங்க அழைக்கல அப்படின்றதையுமே குறிப்பிட்டிருக்காங்க. airport moorthy அவர்கள் தாமாகவே முன் வந்து மா.க. ஸ்டாலின் அவர்களுடைய பாதுகாப்புக்காக டிஜிபி அலுவலகத்துக்கு வந்து வந்திருக்கிறாரு. பாமக கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் மேல ஒரு பெரிய அன்பும் மரியாதையும் இருக்கிற காரணத்தினால வந்ததாக அருள் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. சோ இந்த சம்பவத்துக்காக போக போய் தான் அந்த இடத்துல வந்து ஒரு பரபரப்பான விஷயமானது நிகழ்ந்திருக்கு. மா.க. ஸ்டாலின் அவர்களினுடைய பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரியான ஒரு சூழல் வந்து நிலவிட்டு இருந்துச்சுன்னா அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்ற மாதிரியும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபருக்கு ஒரு சரியான பாதுகாப்பு இல்லை அப்படின்றதனுடைய கண்டனத்தையும் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க பாமகவினர். அது மட்டும் இல்லாம மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த சம்பவம் நடந்த பின்னாடி அவருக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணதுக்கு அப்புறமா போலீஸ் வந்து உரிய நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்றதுமே குறிப்பிடுறாங்க. ஆனா இது வரைக்கும் யாருமே கைது செய்யப்படலை அப்படின்றதுனால விரைந்து செயல்படணும் அப்படின்றதையும் வந்து அவங்களுடைய அழுத்தத்தை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கார்ல தப்பிச்சு போனவர்கள் மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கு குண்டு வீசிட்டு அந்த கார்ல தப்பிச்சு போன அந்த காரையும் வந்து கிட்டத்தட்ட போலீஸ் ட்ரேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ airport moorthy அவர்களுக்கு நடந்த சம்பவத்துக்கும் கண்டனத்தையும் வந்து தெரிஞ்சிருக்கிறாங்க. சோ இந்த இடத்துல airport moorthy அவர்களுடைய தாக்குதலுக்கு முக்கியமா அடிப்படையாக இவர் ஏன் டிஜிபி ஆபீஸ்க்கு போனாரு அப்படின்றதுக்கான காரணமாக மா.க. ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஒரு பாதுகாப்புக்காக டிஜிபி ஆபீஸ்க்கு ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ண போற இடத்துலதான் இவருக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ இப்போ விசிகவினருக்கும் airport moorthy அவர்களுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது விசிகவினர் தான் வந்து முதல்ல தாக்குதல் வந்து ஏற்படுத்தினாங்க. முதல்ல airport moorthy அவர்கள் வந்து டிஜிபி ஆபீஸினுடைய வாசல்ல இருக்கக்கூடிய ஒரு டீ கடையில இருந்தாரு. அந்த இடத்துல வேணுமே விசிகவினர் தான் வந்தாங்க அப்படின்றத வந்து பத்திரிகையாளரும் வந்து குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க போன இடத்துல விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை தொடர்ந்து airport moorthy அவர்கள் தரைக்குறைவாக விமர்சிக்கிறாரு. விசிக கட்சியினரை பொறுத்த வரைக்கும் விசிக கட்சி வாழ்க, திருமாவளவன் அவர்கள் வாழ்க அப்படின்ற ஒரு முழக்கத்தோட airport moorthy அவர்களை வந்து தாக்க வந்து முயற்சித்தாங்க. தாக்க முயற்சிக்கும் பொழுது airport moorthy அவர்கள் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தன் சட்டப்பையில இருக்கக்கூடிய ஒரு கத்தியை எடுத்து அவங்களை வந்து மிரட்டினதாகவும் வந்து சொல்லப்படுது. சோ இது எல்லாமே வந்து அங்கிருந்த பத்திரிகையாளர்களினுடைய வீடியோ காணொலியில வந்து இருப்பதாகவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பத்திரிகையாளருமே முதல்ல விசிகவினர் தான் தாக்க வந்தாங்க, தங்களுடைய தலைவரை தரைக்குறைவாக விமர்சிக்கிறாங்க, விமர்சிக்கிற காரணத்தினால தாக்குதல்ல வந்து வந்தாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. சட்டையெல்லாம் கிளியற அளவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு தள்ளுமுள்ளானது, ஒரு ரெண்டு பேருக்கும் இடையே வந்து ஒரு சண்டையானது நிகழ்ந்திருக்கு. சோ இப்போ airport moorthy அவர்கள் வந்து அவர் தரப்பு வாதத்தை வந்து பத்திரிகையாளர்கிட்ட குறிப்பிடுறாரு. அதாவது திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து தன்னை கொலை செய்ய முயற்சித்தாரு அப்படின்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு. இதை டிஜிபி கிட்டேயே வந்து நான் ஏற்கனவே 2 முறை வந்து கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்திருக்கிறேன். ஒரு சிடி ஆதாரத்தோட நான் வந்து என்னோட கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணேன். இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. பாதுகாப்பா இருங்க, நிலைமை சரியில்லை அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. இதை சொல்றதுக்கு எதுக்காக போலீஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேள்வி எழுப்புறாரு. இப்போ டிஜிபி வாசல் முன்னாடியே வந்து டிஜிபி ஆபீஸ் முன்னாடியே வந்து என்னை வந்து இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னா இது போலீஸ்க்கு தெரியாம நடக்காது, போலீஸ் வேடிக்கை பாக்குறாங்க, விசிக கட்சி ஒரு ரவுடி கட்சி அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து காட்டமா அவருடைய விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம என்னை கொலை செய்யறதுக்காகவும் என்னை தாக்குறதுக்காகவும் இந்த முயற்சியை திருமாவளவன் அவர்கள் தூண்டிதான் இவங்க வந்து செயல்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவர் எதிர்வினையாக ஆற்று வகையில இவரும் வந்து ஒரு சில விஷயத்த வந்து சொல்றாரு. திருமாவளவன் அவர்கள் நள்ளிரவுல 2 மணிக்கு ஆட்டோவுல தனியா பயணம் பண்றாரு. அப்படி பயணம் பண்ணும் பொழுது லுங்கி கட்டிட்டு அவர் பயணம் பண்றாரு. அப்படி நள்ளிரவுல நான் லுங்கியை உருவ முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து குறிப்பிடுறாரு. சோ இதையெல்லாம் வந்து அவர் அந்த பத்திரிகையாளர்களுடைய சந்திப்புல வந்து சொல்றாரு. ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் அப்படி செய்யக்கூடாதுன்றதுனாலதான் நாங்க அப்படி இருக்கிறோம், ஆனா நீங்க வந்து என்னைய வந்து இந்த அளவுக்கு செய்யறீங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய ஆதங்கத்தை வந்து பதிவு பண்றாரு. பறையர் சமூகத்தை வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஏமாத்துறாரு அப்படின்றத வந்து சொல்றாரு. மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு ஒதுக்கக்கூடிய நிதியை வந்து சரியாக பயன்படுத்தாம ஆதி திராவிடர்களினுடைய பள்ளிகளை மேம்படுத்தாம 200 கோடி ரூபாய் ஒதுக்குனா அதுல 2 கோடி ரூபாயை மட்டும் செலவு பண்ணிட்டு மீதி பணத்தை வந்து திருப்பி அனுப்பிடுறாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் திருமாவளவன் அவர்கள் கேள்வி கேட்காம அமைதியா இருக்கிறாங்க. இதெல்லாம் சுட்டி காமிச்சு நாங்க கேள்வி கேட்கிறோம், அதனால என் மேல வந்து இந்த தாக்குதலை நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி airport moorthy அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. சோ இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் மேல அவர் பகிரங்கமாக நிறைய குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு டிஜிபி ஆபீஸ் முன்னாடியே இந்த மாதிரியான தாக்குதல் நடக்குது, மா க ஸ்டாலின் போன்றவர்களுக்கு ஒரு கொலை அச்சுறுத்தல் வந்து நடக்குது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ஆட்சியை வந்து நடத்திட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு ஆட்சி செய்ய எந்த ஒரு தகுதியும் இல்லை அப்படின்றதையும் வந்து அவர் சொல்றாரு. சோ அவருடைய கம்ப்ளைண்ட் வந்து இப்போ இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து கொடுத்திருக்கிறாரு, ஃபார்மல் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அது எந்த வகையிலும் பயன் அளிக்காது. நான் டிஜிபி கிட்டேயே 2 முறை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன், அதுவே எந்த வகையிலும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படலை, இதுவும் நடவடிக்கை எடுக்கப்படாது. சோ இது வந்து எந்த வகையிலும் யூஸ்லெஸ். ஆனா தொடர்ந்து என்னுடைய விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். திருமாவளவன் அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையையும் நான் இனிமே நோட் பண்ணி ஒவ்வொருத்துக்கும் நான் வந்து என்னுடைய விமர்சனங்களை பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்றது வந்து airport moorthy அவர்கள் திட்டவட்டமாக பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ விசிகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது விசிக கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் அவர்கள், வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு விசிக கட்சியின் தரப்புல அவங்களும் அவங்களுடைய கம்ப்ளைண்ட்டை வந்து ஃபைல் பண்றாங்க. அந்த வகையில திலீபன் அப்படின்றவரை சரமாரியாக airport moorthy அவர்கள் தான் கொண்டு வந்திருந்த ஆயுதத்தை வச்சு தாக்கி இருக்கிறாரு. அதன் காரணமாக கிட்டத்தட்ட தையல் போடுற அளவுக்கு அவர் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவருடைய குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஜாகிர் மற்றும் திலீபன் அப்படின்ற மாதிரி 2 பேரும் வந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க. பயங்கரமான தாக்குதல் வந்து நடந்திருக்கு. airport moorthy வந்து கத்தியை வச்சு மிரட்டி இருக்கிறாரு, கத்தியால வந்து தாக்கி இருக்கிறாரு அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவங்களும் தாக்க போயிருந்தாங்க. சோ அந்த வகையில விசிகவினர் விசிக கட்சி வாழ்க, திருமாவளவன் அவர்கள் வாழ்க அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க airport moorthy அவர்கள் ரொம்பவே ஆபாசமா பேசினாரு. உங்களுடைய தலைவனுடைய உயிர் என் கையில தான் போகும் அப்படின்னு சொன்னாருன்றத அந்த குற்றச்சாட்டை வந்து பத்திரிகையாளர்கள் முன்னாடி சொல்றாரு. அதே மாதிரி தாக்க வந்த ஒரு 5 பேர் தாக்க வந்தாங்க, அந்த 5 பேரையும் நான் தான் கொல்லுவேன், உங்களை கொல்லாம விட மாட்டேன், திருமாவளவன் அவர்களுடைய உயிரும் என் கையில தான் போகும் அப்படின்ற மாதிரி airport moorthy சொன்னாருன்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் பத்திரிகையாளர்கள் முன்னாடி வந்து குறிப்பிடுறாரு. சோ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும் பொழுது பத்திரிகையாளர்கள் தரப்புல இருந்து ஒரு கேள்வியானது எழுப்பப்படுது. முதல்ல தாக்க வந்தது விசிகவினர் தான். அது தாக்குதலுக்கு வந்த பின்னாடி 7 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் airport moorthy அவர்கள் கத்தி எடுத்தாரு. சோ முதல்ல தாக்க வந்தது அவங்க தான் அப்படின்றத வந்து சொல்றாரு. அதை சொன்ன பின்னாடி ரஜினிகாந்த் அவர்கள் கோபம் அடைஞ்சு இதுக்கான ஆதாரம், நீங்க ஒரு ஆதாரம் மாதிரி பேசுறீங்க, நீங்க வந்து ஒரு எவிடன்ஸ் மாதிரி நீங்க வந்து இந்த விஷயத்த வந்து சொல்றீங்க, சோ நீங்க எந்த பத்திரிக்கை அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்ல மறுக்கிறாரு, நான் செய்தியாளர் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. சோ இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நீங்க வந்து RSS தெரிய வருது, நீங்க ஒரு பாஜகவை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோ இதுதான் வந்து அந்த இடத்துல ஒரு பேசும் பொருளா இப்ப மாறி இருக்கு.
திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய குறையை வந்து கேள்வி எழுப்புனா நீங்க பாஜக, RSS, சங்கி இப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற ஒரு விமர்சனமானது இருந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ விசிக கட்சியை சேர்ந்தவர்களும் அதே இதை தான் வந்து பண்றாங்களோ, திமுகவினுடைய சாயல விசிக வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதே மாதிரி சமீபத்துல துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனை வரும்பொழுது சேகர் பாபு அவர்கள் கிட்ட கேள்வி எழுப்புறப்போ நீலம் எல்லாம் வந்து ஒரு பத்திரிகையிலே கிடையாது, நான் பத்திரிகையாளர்களை சந்திக்க வந்திருக்கேன், உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் சொன்னதுக்கு கடுமையான எதிர்ப்புகளும் கண்டனங்களும் வந்துச்சு. ஆனா இதே மாதிரியான விசிகவினரும் செய்யறாங்க அப்படின்ற ஒரு கம்பாரிசன் தான் இந்த இடத்துல வந்து வைக்கப்படுது. ஆனா அவருக்கு அது இறுதியில பத்திரிகையாளர்களை மிகவும் மதிக்கக்கூடியவர் தலைவர் மற்றும் நாங்களும் அப்படிதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனா அந்த இடத்துல நான் சந்தேகப்பட்டா நீங்க RSS இருப்பீங்க, நீங்க பிஜேபியா இருப்பீங்க அப்படின்னு கேட்கறது எந்த வகையில நியாயம், அது வந்து சரியானது இல்லை அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர்கள் தரப்புல இருந்து மீண்டும் வந்து கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல airport moorthy தாக்குனாங்களா இல்ல விசிக கட்சியினர் தாக்குனாங்களா அப்படின்றத இரண்டு பேருமே வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. விசாரணையில தான் தெரிய வரும் அப்படின்றத சொல்றாங்க. முதல்ல ஆனா விசிகவினர் வந்து தாக்குனாங்கன்றதான் airport moorthy அவர்களுடைய வாதமா இருக்கு. விசிக கட்சியினருக்கு airport moorthy தான் வந்து முதல்ல தாக்குனாரு அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி இரண்டு பேரும் வந்து சொல்றாங்க. சோ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது அப்படின்றதான் airport moorthy அவர்களுடைய வாதமா இருக்கு. அவர் செய்யக்கூடிய தவறுகளை நாங்க வந்து சுட்டி காட்டுறோம். பறையர் சமூகத்தை வந்து தொடர்ந்து அவர் ஏமாத்துறாரு, அவர் ஏமாத்துறாரு அப்படின்ற அடிப்படையில நான் கேள்வி எழுப்புறேன். அது பிடிக்காத விசிகவினர் இப்படி செய்யறாங்க. இதுவும் திருமாவளவன் அவர்களுடைய தூண்டுதல் அப்படின்றதுதான் வந்து இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஒரு நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறாரு, தமிழக அரசியல் கட்சியில ஒரு முக்கியமான தலைவராக இருக்கக்கூடியவர் மேல இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது இது தனி கவனம் பெறுது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம சட்ட ஒழுங்கு அப்படின்னு வரும் பொழுது டிஜிபி ஆபீஸினுடைய வாயில வச்சு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சோ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யார் தரப்புல நியாயம் இருக்கு, யார் வந்து செஞ்சது தவறு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, மக்களாகிய உங்கள் கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.